அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
சரி பிதாவே, இன்றைய தினத்திற்கான வார்த்தையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொண்டு வருவதற்கு நன்றி. இன்று நாங்கள் ஒன்று கூடி இங்கு வந்திருக்கிறோம். எங்களின் வாழ்க்கையை தேவ வார்த்தை தொடரட்டும் என்று நான் ஜெபிக்கின்றேன். நீர் என்ன சொல்ல விரும்புகிறீரோ அப்படியே சொல்ல எனக்கு உதவி செய்யும். இவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் கேட்டுக்கொண்டதை குறித்து மிகவும் கவனமாக இருந்து அதனை பின்பற்ற நான் ஜெபிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். சங்கீதம் இருபத்தி மூன்று. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், உணவளித்து வழிகாட்டி கேடகமாயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என் மேய்ப்பர். அவர் மேய்ப்பன் மட்டுமல்ல, நாம் அதை தனி பயனாக்க வேண்டும். நான் தாழ்ச்சி அடைவதில்லை, அதனால் எனக்கு ஒன்றும் தேவைப்படாது என்று அர்த்தம் இல்லை. ஆனால் நான் விரும்பும் காரியங்களுக்காக காத்திருக்கையில் நாம் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் அது கிடைக்கும். அவர் என்னை புத்துணர்வோடு மென்மையாக புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் மறுபடியும் என் வாழ்க்கையை மீட்டெடுக்கிறார். என் ஆத்துமாவை அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நீதி நிமித்தம் அவருடன் நின்று கொண்டிருக்கிறேன். நான் அதை சம்பாதித்ததினால் அல்ல, ஆனால் அவருடைய நாமத்தின் நிமித்தம். ஆம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். இப்போது நாம் எவ்வளவு தூரம் இதுவரை வந்திருக்கிறோம்? அந்த வசனத்தின் நடுவில் வலப்புறம் நிற்கிறோம். ஆனால் முதலில் உங்களுடன் ஒரு சில ஆடுகளின் நிலைமையை குறித்து சொல்கிறேன். ஏனென்றால் மாநாட்டில் இதுவரை இருந்த நாட்களில் இல்லாத பலர் இங்கு வந்திருக்கிறீர்கள். இயேசு தன்னை நல்ல மேய்ப்பன் என்று அழைக்கிறார். தன்னை ஏன் ஒரு மேய்ப்பனாக அவர் குறிப்பிட வேண்டும்? ஆம், உங்களுக்கு தெரியும், ஒரு மேய்ப்பன் ஆடுகளை கவனித்துக் கொள்ளும் விதம் உங்களுக்கு தெரியும். அந்நாட்களில் அது ஒரு பெரிய வியாபாரமாக இருந்தது என்று தேவனின் வார்த்தையிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. தேவன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இயற்கையான விஷயங்களை அடிக்கடி பயன்படுத்துவார். ஆகவே அவர் நம் மேய்ப்பர் என்று சொல்வதின் அர்த்தம் அவர்தான் நம்மை மேய்க்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர். ஒரு நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை செம்மையாய் நடத்துவதைப் போல நம்மை நடத்துகிறார். அதில் நமக்கு அநேக சாதகமான உண்மைகளும் நன்மைகளும் நிறைய இருக்கிறது. ஆகவே நாம் ஆடுகள் என்று அழைக்கப்படுகிறோம். அவர் நம் மேய்ப்பன், நாம் ஆடுகளாக இருக்கிறோம். ஆடு தன் உள்ளுணர்வால் தங்களை கவனித்துக் கொள்வதில்லை. அவைகளுக்கு ஒரு மேய்ப்பன் தேவை. அவைகளுக்கு தொடர்ந்து சிறப்பு கவனிப்பு தேவை. அல்லது அவைகள் பாவம், தோல்வி மற்றும் பலவீனங்களை உண்டாக்கும் நோய் ஒட்டுண்ணிகளால் பாதிக்கப்படும். அவைகள் மிகவும் பயப்படும். ஒரு முயல் ஆடுகளின் கூட்டத்தின் நடுவில் குதித்து ஆட முடியும்.
ஆடுகள் மிகவும் புத்திசாலியாக இருப்பதில்லை என்று உண்மையில் நான் வாசித்த ஆடுகளின் புத்தகத்தை நீங்கள் வாசித்திருந்தால் அது முட்டாள்தனமாக இருக்கும் என்று சொல்வதை அறிந்து கொள்வீர்கள். அவைகள் பிடிவாதமாக இருக்குமா? ஆட்டுக்குட்டியானது ஒரு கொலை கத்தி என்று அழைக்கப்படுபவர்களோடு காவலில் வைக்கப்படுகிறது. அவைகளின் காதுகளில் மேய்ப்பன் ஒரு குறிப்பை வெட்டி ஒவ்வொரு மேய்ப்பனுக்கும் தனித்துவமான ஒரு குறிப்பிட்ட அடையாளமாக நிச்சயமாக இது எனக்குரியது என்று குறிப்பிடுவது போன்று இருக்கும். நாம் பரிசுத்த ஆவியால் குறிக்கப்பட்டு முத்திரை இடப்பட்ட காரியங்களை சிந்திக்க விரும்புகிறேன். எனவே ஆவிக்குரிய ராஜ்யத்தில் அந்த ஆடுகளில் ஒன்று அலைந்து திரிந்து மற்றொரு மேய்ச்சல் நிலத்திற்கு வந்தால் மேய்ப்பரானவர் விரைவில் வந்து அந்த ஆடுகளை உரிமை ஆக்கிக்கொள்ள முடியும். நாம் பரிசுத்த ஆவியினால் முத்திரை இடப்பட்டிருக்கிறோம். மேலும் நாம் பிசாசுக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்று அவனுக்கு தெரியும். நம் வாழ்வில் அவனுக்கு நிச்சயமாக அதிகாரம் இல்லை. ஆமேன். இப்போது இந்த கொலைக்கத்தி மக்களுக்கு சற்று குழப்பமாக இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு ஆன்மீக ஒப்புமை இருக்கிறது. வேதத்தின் அடிப்படையில் நம் சுயம் மறிக்க உதவுவதோடு கொல்லப்படும் போது உண்மையில் நாம் புண்படுவோம். தேவன் எல்லா தீய மனிதர்களிடமிருந்தும் நம்மை காப்பாற்ற விரும்புகிறார் என்று அது நமக்கு சொல்கிறது. ஆடுகள் பிடிவாதமாக இருக்கும். ஆகவேதான் சில வேலி தாண்டி ஓடுகிறது என்று சொல்லப்படுகிறது. சில வேளைகளில் அவைகள் மற்ற புறநகர பகுதிகளுக்கு மேய்ந்துவிட்டு திரும்ப கொண்டு வரப்படுகிறது. என்னிடம் ஒரு சின்ன நாய் இருக்கிறது. ரெண்டு வாரங்களில் பத்து மாதம் போன்று இருக்கும். தேவும் நானும் அதற்கு கவர்ச்சியாக மல்லிகை என்று பெயர் வைத்தோம். அவள் கொஞ்சம் கருப்பு மற்றும் வெள்ளை கலந்தது போலிருப்பாள். அவள் ஒரு நல்ல குட்டி நாய். அவள் அவ்வளவு நல்லவளாக இருந்தாள். ஆனால் அவளுக்கு உபசரிப்பு கிடைத்தாலன்றி அவளை நான் அழைக்கும் வரையில் என்னிடம் வரமாட்டாள். அதனால்தான் அவளுக்கு மட்டுமே சமையலறையில் சலுகைகள் இருக்கும். அதாவது நான் அவளோடு இல்லாதவரை மற்றும் அடுத்த பெரிய அறைக்கு நான் அழைத்துச் செல்லாதவரை அவள் வீடு முழுவதும் ஓட முடியாது. நான் சொல்வதை அவள் செய்ய மாட்டாள் என்பதால் சமையலறை மட்டும்தான் அவளுக்கு களமாக இருந்தது. நம்மில் எத்தனை பேர் சம்பந்தப்பட்ட ஒரு உபசரிப்பு இருக்கும்போது மட்டும் தேவனிடம் வருகிறோம்? ஆகையால் நாம் மட்டுமே சமையலறையின் சிறப்பு சலுகைகளை கொண்டவர்கள். உங்களுக்கு தெரியும், சில சிறு சலுகைகள் தேவன் நம்மை அணுக விரும்புகிறார். ஆனால் அவரால் முடிவது இல்லை. ஏனென்றால் அவர் நம்மிடம் ஒன்றை சொல்லும்போது நாம் அதற்கு கீழ்ப்படிவதே இல்லை. ஒவ்வொரு மாநாட்டிலும் ஒரு தடவை அல்லது இரண்டு முறை இதை நான் சொல்ல முயற்சிக்கிறேன். நான் இப்போதும் சொல்கிறேன், தயவு செய்து தேவன் உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்ய அவருக்கு நீங்கள் இடம் கொடுங்கள். அது அவருக்காக அல்ல, அது உங்களுக்காகத்தான்.
நீங்கள் இப்படி செய்தால் அது பாவம் என்று நீங்கள் சொல்வீர்களானால் அது தேவனுக்கு அல்ல. ஏனென்றால் உங்களிடமிருந்து எதையும் எடுத்துச் செல்ல அவர் முயற்சிப்பது இல்லை, விட்டு விலகிச் செல்லவும் முயற்சிப்பதில்லை. இதனால் நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. உலகம் எல்லாவற்றையும் நமக்கு அளித்திருக்கிறது. இறுதியில் தீங்கு விளைவிப்பதற்கும் நம் வாழ்க்கையை அழிப்பதற்கும் ஒன்றினாலும் முடியாது. எதை செய்ய வேண்டும் என்று இயேசு நமக்கு கூறுகிறாரோ அது நம் நன்மைக்காகத்தான். அவர் நல்ல மேய்ப்பராக இருக்கின்றார். ஒரு மேய்ப்பன் மட்டும் அல்ல, அவர் நல்ல மேய்ப்பன். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் இப்போது யுத்தங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? தேவன் உங்களை உண்மையாக மீட்டுக் கொள்வார் என்று உணர்கிறீர்களா? அல்லது ஏதோ ஒன்றை விட்டுச் செல்லவோ அல்லது விலகவோ அதோடு ஒரு உண்மையான போராட்டம் நடக்கிறது என்று உணர்கிறீர்களா? ஒருபோதும் பிடிவாத ஆடாக இருக்காதீர்கள். ஆனால் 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 உண்மையாயிருங்கள். ஆமென். அது உங்களுக்கு இப்போது மிகவும் கடினமாக இருந்தாலும் கூட தேவன் உங்களை எங்கே நடத்த விரும்புகிறாரோ அது உங்கள் வாழ்க்கையில் கடினமாகவும் கஷ்டமாகவும் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு இது தேவை என்று தேவன் விரும்புவதை உங்களிடமிருந்தே எல்லாவற்றையும் அது திருடிவிடுகிறது. இப்போது ஆடுகளுக்கும் கஷ்டங்கள் உண்டு. அவைகளால் மீண்டும் தன் வருத்தத்திலிருந்து எழுந்திருக்க முடியாது என்றுதான் அதற்கு அர்த்தம். மேலும் தாவீது சொல்கிறார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? இது வித்தியாசமாக இருக்கிறது. மனசோர்வு அல்லது சோர்வுக்கான வேறு சொற்களஞ்சியமாக நாம் இதை பார்க்கிறோம். தேவன் நாம் கீழே இறங்க விரும்புவதில்லை. அவர் நம் கால்களில் நின்று வாழ்கிற வாழ்க்கையை தான் விரும்புகிறார். ஆனால் அவர் வருவார், நன்றியுள்ள இருதயத்தோடு நம் கவலைகள் யாவையும் போக்கிக் கொள்ள உதவி செய்வார். ஆனால் நாம் கீழே தள்ளப்படுவதற்கான காரணங்களில் ஒன்று, நாம் எப்போதும் மென்மையான கவர்ச்சியான புல்வெளி பகுதிகளில் படுத்துக்கொள்ள பார்த்து கொண்டிருக்கிறோம். கஷ்டமான எதையும் நாம் எதிர்கொள்ள விரும்புவதில்லை. போராட்டத்தில் வல்லமை கொள்வது சுவையானது. நாம் கஷ்டமான விஷயங்களுக்கு பயப்படுவதை நிறுத்த வேண்டும். அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் தேவன் எப்போதும் உங்களோடு இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அநேகமாக நாம் இதற்கு கொடுக்கும் முதல் காரணம், ஆனால் தேவனே அது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அது ஏன் தெரியுமா? கஷ்டமான காரியங்களை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் நம் பாடுகளை கடினமாக்குகிறார் என்றால் பெரிய காரியங்களை நமக்கு செய்து நன்மைக்கு மேல் நன்மையை வழங்குவார். பின்னர் பலம் வாய்ந்த ஆடு ஒன்றும் இருக்கிறது. சில நேரங்களில் அவைகள் மீது அதிக கம்பளி பொருத்தியது போல இருக்கும். அதற்கு அது ஆபத்தானதாக கூட இருக்கும். ஏனென்றால் அவை நிலையற்றதாக்கிவிடும். மீண்டும் ஒருமுறை அவைகள் கவிழ்க்கப்பட்டு கீழே விழுந்துவிடவும் நேரிடும். உங்களுக்கு அதிகமான கம்பளி இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? சில நேரங்களில் நாம் கையாளக்கூடியதை விட அது அதிகமானதாக பாரமாகிவிடும். சில நேரங்களில் சிலர் வருவார்கள், நம் வாழ்வில் இருக்கும் வரத்தை அவர்கள் அங்கீகரிப்பார்கள். அவர்கள் நம்மை ஒரு நிலைக்கு உயர்த்த விரும்புவார்கள். நாம் அந்த நிலைக்கு ஆவிக்குரிய வகையில் முதிர்ச்சி அடைந்திருக்க மாட்டோம். ஆகவே உண்மையில் நமக்கு நன்மை உண்டாவதற்கு பதிலாக நமக்கு தீங்கை அது விளைவிக்கும். நான் மற்ற செய்திகளில் ஒன்றை ஒரு எடுத்துக்காட்டாக பகிர்ந்துள்ளேன். அதனை நான் மீண்டும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அது ஒரு நல்ல உதாரணம் என்று நினைக்கிறேன். இன்று இங்கே அநேகமான புதிய ஜனங்கள் இருக்கிறார்கள். டிவி நிகழ்ச்சியை பார்க்கின்றவர்கள் உதாரணம் கேட்டிராதவர்களாக பார்க்கிறவர்களாக இருக்கலாம். புனித லூயிஸ் கனவு மையம் என்று அழைக்கப்படும் புனித லூயிஸ் உள் நகர தேவாலயத்தில் ஆண்கள் உறைவிடம் இருக்கிறது. அந்த ஆண்கள் உறைவிடம் போதை மருந்துகள், மது மற்றும் அனைத்து வகையான தவறான காரியங்களில் தங்கள் வாழ்க்கையை மோசமாக அழித்து கொண்ட ஆண்கள் தங்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பலர், கிட்டத்தட்ட எல்லோரும், முழுவதுமாக இல்லாவிட்டாலும் சிலர் முகாம்களில் வசிக்கிறார்கள், சிலர் தெருக்களில் கூட வசிக்கிறார்கள். ஒரு நேரத்தில் முப்பத்தைந்து நபர்களை நாம் எடுக்கும்போது முழுமையான மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் அவர்களுக்கு உதவி செய்கிறோம். அவர்களில் சிலர் தங்கள் பற்களை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் சூழ்நிலைகள் மோசமானவைகள். எனவே அவர்கள் இந்த திட்டத்தில் இருக்கும்போது இதில் ஒரு பகுதியாக மாறிவிடுகிறார்கள். ஆண்கள் அங்கே ஒன்றாக சேர்ந்து ஒரு பாடல் குழுவாக இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு இதில் நல்ல ஈடுபாடு இருக்கிறது. அநேகமாக அவர்களில் ஒருவர் கூட தங்களுக்குள் ஏனோ தானோ என்று இருப்பது போல் தங்கள் இஷ்டப்படி பாட மாட்டார்கள். அவர்கள் ஒன்றாக ஒலி எழுப்பி பாடுவது அதிக ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் சில வாரங்களுக்கு முன்பு எங்கள் பெண்களின் மாநாட்டிற்கு அவர்களை அழைத்து வந்தோம். அங்கு சுமார் பதினான்காயிரம் பெண்கள் இருந்தார்கள். இந்த முப்பத்தைந்து நபர்களும் அங்கே நின்று பாடினார்கள். நான் மீட்கப்பட்டேன். இது நம் உள்ளம் அசைக்கும் விஷயம். நான் மீட்கப்பட்டேன். நான் பழைய மனிதன் இல்லை, நான் புதிதாக்கப்பட்டுள்ளேன். வாசஸ்தலத்தை கீழே கொண்டு வந்தது போல இருக்கும். அவ்வளவு நன்றாக இருந்தது, மிக இனிமையாக இருந்தது. ஆகவே அதன் பிறகு அவர்களை அநேகர் கேட்டுக்கொண்டார்கள், என் தேவாலயத்திற்கு வந்து உங்களால் பாட முடியுமா என்று. அதை பற்றி என்னிடம் சொன்னவர்கள், ஓ ஆமா, அது உண்மையிலேயே பெருசா இருந்துச்சு. அன்று இரவு கூட்டத்திற்கு வந்த மற்ற அனைவரும் ஆமாமா, அது ரொம்ப பெரிய விஷயம் என்றார்கள். நான் சொன்னேன், நான் அவர்களை போக விட மாட்டேன். நீங்கள் பார்க்கிற மாதிரி என்னை போல் ஏன் அவர்கள் உயர்த்தப்பட வேண்டியதில்லை என்பதால் மேடைக்கு தயாராக அவசியம் இல்லை. அவர்கள் தங்கள் ஜீவனை தேவனுக்காக செலவிட வேண்டியது மட்டுமே மிகவும் அவசியம். தேவனோடு சரியான உறுதிப்பாடு கிடைக்க வேண்டும். தங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தவறான செல்வாக்கையும் விட்டொழிக்க வேண்டும். நான் அவர்களுக்கு அதிக கம்பளி கொடுத்தேன் என்றால் நான் ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்க முடியாது. அடுத்த விஷயம், அவர்கள் எங்காவது கீழே விழ நேரிடும் அல்லது ஒருவேளை அவர்கள் முன்பிருந்த அதே குழப்பத்தில் மீண்டும் திரும்ப நேரிடும். ஆகவே நீங்கள் அவர்களை நினைக்கும் போது ஆச்சரியப்பட வேண்டாம். நீங்கள் நடக்க விரும்புகிறீர்கள். உங்களுக்கு திறக்கப்பட்டுள்ள கதவுகளை தேவன் மூடுகிறார் என்றால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். எப்போதும் தேவனின் நேரத்திற்காக காத்திருங்கள். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் என்ன சொல்லுகிறது என்றால், பிதா திராட்சை தோட்டக்காரர், நாம் அவரின் கிளைகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. உலகில் மிக கவனத்தை பெற முடியாத இடத்தில் அல்ல, மிகுந்த கனிகளை தாங்கிக் கொள்ளும் ஒரு இடத்தில் அவர் எப்போதும் நம்மை காத்துக் கொள்கின்றார். நம்மை தவிப்பில் விடுவதற்கு அவர் விரும்புவதில்லை. கவனியுங்கள், தேவனுக்கு மகிமை செலுத்துங்கள். இப்போது இங்கே நாம் சங்கீதம் இருபத்தி மூன்றை வாசிப்போம். நாம் தொடங்குவோம். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இப்போது எனக்கு தெரியாது, இந்த கோலையும் தடியையும் மிகவும் விரும்பும் அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இப்போது கோலும் தடியும், இது உண்மையில் அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் என்பதுதான். இந்த கோலானது அதன் முடிவில் ஒரு குமிழ் போன்ற நீண்ட குச்சி இருக்கும். நீண்ட குச்சியாக இருக்க வேண்டும். இப்போது பார்த்தால் இது ஒரு குச்சி, நீளமான குச்சி. இதன் முனையில் குமிழ் போன்று இருக்கிறது. ஒரு மேய்ப்பன் நடைமுறையில் இலக்கிய ரீதியாக நம்ப முடியாத அளவு ஒன்று எதிரிகள் வீசி விரட்டுவதற்காக அந்த தடி மிகவும் துல்லியமானதாக இருக்கும். அதாவது ஒரு ஓநாய் அவைகளை சுற்றி வந்தால் அல்லது ஒரு சிங்கம், ஆனால் அது சில நேரங்களில் அலைந்து திரிந்தாலும் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தப்பிக்க ஏதோ ஒன்றை செய்யும். அவைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் அது இருக்காது. எத்தனையோ முறை வாழ்க்கையில் ஏதாவது காயப்படுத்துகிற போது உலகில் தேவன் ஏன் சங்கடமான எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுவிப்பதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்வது இல்லை. ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன், தற்காலிகமாக நம்மை தொந்தரவு செய்யும் ஒரு விஷயம் இறுதியில் நமக்கு மிகவும் நன்மையை தரும். நாம் அந்த சமயங்களில் சிறந்த பாதுகாப்பை பெற்றுக்கொள்வோம். அது நமக்கு நன்மையை கொண்டு வரும் என்று தேவனை மனதார நம்ப வேண்டும். நான் என் குறிப்புகளை எழுதினேன். தேவனிடம் இல்லை என்கிற விஷயம் அது ஒரு நல்ல விஷயம். இது தேவனிடமிருந்து எப்போதும் கேட்பது நல்லதல்ல. எனவே இந்த ஊழியர்கள் உங்களுக்கு தெரியும், மேய்ப்பன், நீங்கள் மேய்ப்பனின் படங்களை பார்த்திருப்பீர்கள், எல்லா நேரமும் ஆட்டுக்குட்டிகளோடு நடந்து கொண்டிருப்பார். அவர் தனக்கென்று எதையும் வைத்திருக்க மாட்டார். அது நடைப்பயிலும் குச்சி அல்ல. குட்டிகள் வழி தவறி போகும்போது அவைகளை கொண்டு வருவதற்காக அதை பயன்படுத்துவார். முட்புதரிலிருந்து வெளியே வரும், அதன் கழுத்தை சுற்றி வளைத்து அதை வெளியே கொண்டு வருவார். எனக்கும் இங்கே சில ஆடுகள் இருக்கிறது. <laughs> இப்போது ஊமை மற்றும் பரிதாபத்துக்குரியவைகளை பாருங்கள். நன்று. இப்போது <laughs> நாம் இங்கே ஆடுகளின் மேய்ப்பன் என்று சொல்கிறோம். ஆடுகள் புத்திசாலித்தனமாக ஆனால் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. நீ நீ பாடு, ஓடு. ம் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டும். அது சரியான மற்றொரு விஷயம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். தங்களை சுற்றி ஒட்டி கொண்டிருக்கும் ஒட்டுண்ணிகளை ஆராய்ச்சி செய்து பார்த்து தப்பித்து கொள்ளும். அந்த காரியங்கள் எங்கிருந்து வந்தது என்று நினைக்கிறேன். என் கண்களை விட்டு கம்பளியை அகற்ற முடியாது. தேவன் நம் வாழ்வை சோதித்து பார்க்க நாம் அனுமதிக்க வேண்டும். அப்போது நம்மை நன்கு அறிந்து கொள்ளும் போது உங்களுக்கு தெரியும் எது நல்லதல்ல என்று. இப்போது இந்த கோலும் இந்த தடியும் இருக்கும்போது அங்கே ஒரு நல்ல ஆட்டுக்குட்டி நிற்கும். கோலும் தடியும் தேவ வார்த்தையின் அடையாளம். கோல் தேவனின் வார்த்தை.
தடி என்பது பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதல். புரிந்து கொண்டீர்களா? எனவே தேவன் முக்கியமாக நம் வாழ்வை சோதிப்பார். நீங்க ரொம்ப பரிதாபமான சகோதரனை போல இருக்கீங்க. நீங்க நல்லதுதான் செய்றீங்க. தேவன் முக்கியமாக அவருடைய வார்த்தையையும் பரிசுத்த ஆவியையும் நம் வாழ்க்கையில் திருத்தம் கொண்டு வர உபயோகப்படுத்துகிறார். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் எப்போதும் என் குழந்தைகளுக்கு முதலில் ஒரு காரியத்தை எடுத்து சொல்வேன். அவர்கள் கேட்கவில்லை என்றால் அவர்கள் சூழ்நிலைகளை தொட பயப்பட மாட்டேன். கவனியுங்கள். எனவே அவர்களுக்கு பயன்படுத்தும் மற்றொரு விஷயம், நான் இது நல்லதென்று நினைத்தேன். ஒரு ஆடு தனிமையை உணர்ந்தால் உங்களால் நடத்தப்படுகிற ஆடு, நீங்கள் உங்கள் இடத்துக்கு போங்க, நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க. அவர் ஒரு தனிமையானவராக இருந்தால் மீதியான மற்றவர்கள் அங்கு அவரை வேறொரு ஆடுகளோடு சரியான உறவு வைத்திருப்பதற்காக அவரை மிக கவனமாக மந்தையில் கொண்டு வந்து பயன்படுத்துவார்கள். கவனியுங்கள், உங்களில் சிலர் தனிமையில் இருக்கிறீர்கள். நன்றி சொல்லுங்கள். எந்த நேரமும் எல்லா நாளும் தேவாலயத்தின் பின்புற வரிசையில் உட்கார்ந்திருப்பீர்கள். நீங்கள் யாருடனும் பேச விரும்ப மாட்டீர்கள், யாரோடும் தொடர்பு கொள்ள விரும்ப மாட்டீர்கள். தேவன் உங்களுக்கு பின்னால் கோலோடும் தடியோடும் வந்து உங்களை மீண்டும் மந்தைக்குள் கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு அது ஈடுபாடு கொண்டு வர உதவும். இப்போது தேவனின் வார்த்தை, அதாவது தேவனின் வார்த்தை மிக ஆச்சரியமானது. சில நேரம் எனக்கு கூட அது எப்படி ஆச்சரியமாக இருக்கிறது என்பதை ஜனங்களுக்கு சொல்வது என்று தெரிவதில்லை. இது சாதாரணமாக சொல்லப்படுகிற வார்த்தைகள் கிடையாது. இன்று நான் பேசுவதை கேட்க நீங்கள் இங்கே பயணிக்கவில்லை, ஆனாலும் நான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆம், நான் பேசுகிறேன். நான் சொல்வது என்னவென்றால் அதில் பொருள் இருக்கிறது. அதாவது அதில் தேவனின் வார்த்தையில் உள்ளார்ந்த வல்லமை இருக்கிறது. நான் இங்கே நின்று தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லும்போது அந்த ஆசீர்வாதம் உங்களை உயர்த்தும். நான் இங்கே நின்று கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீங்கள் புதிய மனுஷனாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது அது உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று இயேசு சொல்கிறார். மேலும் நான் உண்மையில் உங்கள் சொந்த தனிப்பட்ட ஆய்வு நேரத்தை ஊக்குவிக்க விரும்புகிறேன். அல்லது நீங்கள் தேவாலயத்திற்கு போகும்போது, அல்லது தொலைக்காட்சியில் எந்த ஒரு நிகழ்ச்சியையும் பார்க்கும்போது, அல்லது வானொலியில் அதை கேட்கும்போது, தேவனின் வார்த்தையை கேட்கும்போது அது ஒருபோதும் கடமைக்காக நேரத்தை செலவழிப்பதாக இருக்கக்கூடாது. தேவனோடு நேரத்தை செலவழிக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கடமைகளை நிறைவேற்றும். இது உங்கள் வாழ்க்கை. எனக்கு இதுதான் வழிகாட்டியாக இருக்கிறது. பிரச்சனையிலிருந்து இது நம்மை தடுக்கிறது. இது நமக்கு பேராசைப்படுவதிலிருந்து தடுக்கிறது. எத்தனை பேர் உங்களில் ஏதாவது தவறு செய்ய ஆசைப்படுகிறீர்கள்? தேவ வார்த்தையின் ஒரு பகுதி உங்களுக்குள் கிரியை செய்யும். பரிசுத்தாவி உங்களிடம் வசனத்தை ஏதாவது ஒரு வார்த்தை மூலம் பேசுவதை நீங்கள் கேட்கலாம். அந்த சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் உடனே உணர்ந்து கொள்வீர்கள். தேவனின் வார்த்தை ஆச்சரியமானது மற்றும் உண்மையில் நீங்கள் வார்த்தையை படித்து உற்சாகப்பட அதை நீங்களே கற்று உங்களுக்கு தேவையான போது வெவ்வேறு பகுதிகளை மேற்கோள் காட்டலாம். பரிசுத்த ஆவி உங்கள் வாழ்க்கையில் உங்களை வழி நடத்துவாராக. இப்போது இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் வசனம் இரண்டு. உங்களுக்கு தெரியும், நாம் ஒரு வகையில் சில வட்டங்களில் இன்று நம்மை சுற்றியிருக்கும் விஷயங்களால், அதாவது நாம் தேவன் முன் நிற்க வெறுக்கின்றோம். மேலும் ஒருபோதும் எப்போதும் நாம் நம்மை திருத்திக் கொள்ளவோ கேட்கவோ விரும்புவதில்லை என்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒன்று தெரியுமா, அநேக முறை நீங்கள் சத்தியத்தை அவர்களுக்கு சொல்லும்போது ஜனங்களை இழந்து விடுவீர்களோ என்று பயப்படுவதாக நான் நினைக்கின்றேன். இதை முக்கியப்படுத்திக் கொள்வோம். உங்களுக்கு தெரியும், என் வேலை தேவனுக்கு ஊழியம் செய்வது. நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். ஆகவே நான் உங்கள் வாழ்க்கையை காக்க முயற்சிக்கிறேன். புரிகிறதா? அதாவது நாம் இன்று வாழ்கிற இந்த சமுதாயத்தில் யாராவது எழுந்து ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும், கேளுங்கள், விபச்சாரம் இன்றும் தவறானது, பாலியல் முறைகேடு இன்றும் தவறானது. உங்களை திருமணம் செய்து கொள்ளாமல் வெறும் பாலியல் உறவு வைத்துக் கொள்ள ஒருவர் விரும்பினால் அவரோடு நீங்கள் வாழ வேண்டிய அவசியமில்லை. இந்த விஷயங்கள் தவறு. நாம் இதை வெறுக்காவிட்டால் மற்றவர்கள் தவறாக வழிநடத்தப்படும் போது நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே நீங்கள் மாட்டிக்கொள்ள இடம் தராதீர்கள். முடிஞ்சா எஸ்கேப் ஆயிடுங்க. ஒரு போதகர் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாவமானது உங்கள் பகுதியில் எதிர்கொள்கிறது என்று கூறுவதால் நீங்கள் அதற்கு இடம் கொடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துகிறார்கள், நீங்கள் அதை கேட்க விரும்புவதில்லை. இனிப்பு நன்றாக இருந்தாலும் உங்களுக்கு அதனால் மரணம் நேரிடும். இரண்டு தீமோத்தேயு நான்கு இரண்டு. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. இதன் அர்த்தம் வசதியாக இருக்கிறதோ இல்லையோ, இதை பொறுத்தவரையில் இந்த வார்த்தையின் போதனையாளராக நீங்கள் மக்களுடைய வாழ்க்கையில் எந்த விதத்தில் தவறாக வாழ்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். <laughs> எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. இந்த எல்லா பகுதிகளிலும் நாம் உற்சாகம் கொள்ள விரும்புவதில்லை. குற்றமில்லாமல் பொறுமையோடு கற்பித்தலில் சளைக்காத மற்றும் வற்றி போகாமல் இருக்க வேண்டும். எனவே தேவனின் வார்த்தை எப்போதும் உங்களுக்கு நன்மையே கொண்டு வரும் என்று விசுவாசிப்போம். சில நேரங்களில் தேவன் உங்கள் வாழ்க்கையில் சில பகுதிகளை கையாள்வதில் ஒருவேளை ஒரு பகுதியை சோதிக்கலாம். அது சரியான பின்னர் உண்மையில் அது சரியில்லை என்று மற்றவர்களிடம் குறை சொல்லாதே. அவர் ஒரு நல்ல மேய்ப்பர் என்று உங்களுக்கு தெரிந்தால் உங்களை பின்தொடர்ந்து சிக்கலிலிருந்து நீக்கிவிடுவார். இப்போது நம் வாழ்வில் ஒழுக்கம் தேவை. தேவன் நம்மை சிட்சிக்காமல், நம்மை தண்டிக்காமல், நம்மை திருத்தாமல் தேவன் நம்மை நேசிப்பதில்லை என்று வேதம் கூறுகிறது. நான் சொன்னதைப் போல அவர் முதலில் தனது வார்த்தையை அனுப்பி பேசுகின்றார். என் மகன் ஒருமுறை என்னிடம் சொன்னான், நான் இதை விரும்புகிறேன். என் மூத்த மகன், நான் ஒவ்வொரு முறையும் எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், எதையும் நேர்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். அந்த மகன் எங்களுக்கு உதவி செய்கிறார். நான் வந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு முறையும் உங்களாலும் அப்பாவாலும் ஒரு சில காரியங்களை சரி செய்து கொள்கிறேன். இப்போது இதை கேளுங்கள், இது நல்ல செய்தி. அவர் சொன்னார், நான் நேர்மையானவன் என்றால் பரிசுத்தாவி ஏற்கனவே மூன்று அல்லது நான்கு தடவை என்னிடம் சொல்ல முயன்ற போது நான் செவி கொடுத்திருக்க வேண்டும். எனவே இங்கேதான் தேவன் உங்களுக்கும் அவருக்கும் இடையே சில பிரச்சனைகளை காட்ட விரும்புகிறார். அவர் உங்களை தனிப்பட்ட முறையில் திருத்தி அமைக்க விரும்புகிறார். அவரை உங்களுக்குள் அனுமதிக்க வேண்டும். நீங்கள் வாஞ்சிக்கிற ஆடு என்று யாருக்கும் தெரியாது, நிச்சயமாக தெரியாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பசுமையான மேய்ச்சலில் படுத்துக்கொள்ள விரும்பாவிட்டாலும் அவர் உங்களை பசுமையான மேய்ச்சல் நிலத்தில் படுத்துக்கொள்ள நடத்துவார். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்கள் சூழ்நிலைகளில் குழப்பங்கள் காணப்படும். தேவன் உங்களுக்கு போதுமானவர், உங்களை நேசிக்கிறார். ஒன்று மட்டும் சொல்கிறேன், தேவன் தம் கால்களை ஒரு இடத்தில் நிறுத்தி, இல்லை இது உங்களுக்கு வேலை செய்யாது என்றால் பிறகு நீங்கள் அதை முன்னோக்கி சென்று வேறு ஒரு புதிய திசையில் வேலை செய்ய தொடரக்கூடாது. ஆமேன். என் நாய் என் சமையலறையை விட்டு வீடு முழுவதும் சுற்ற விரும்பினாலும் எனக்கு கவலை இல்லை. அவள் ஒரு உபசரிப்புடன் அல்லது என்னிடம் வர கற்றுக்கொள்ளும் வரை அவள் வெளியே வர முடியாது. ஆமாம், தேவன் எப்போதும் ஒரு நல்ல மேய்ப்பர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்திருக்கலாம் என்றாலும் அது நல்லது போல் தோன்றவில்லை, உணரவில்லை என்றாலும் நல்லது. தேவன் இன்றும் நல்லவர். உங்களுக்கு நன்மையே செய்ய விரும்பும் அவரை நோக்கி பார்க்க உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நான் எப்போதும் சொல்வதைப் போல அவரது முகத்தை தேடுங்கள், அவருடைய கரத்தை அல்ல.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.